ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வானகரம் மீன் மார்க்கெட்டை வந்திருக்கோம். நம்ம வீடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால இங்கே தான் வந்து எப்போவுமே மீன் வாங்குவோம். வாங்க வந்து உள்ளே என்னென்ன மீன், எறா அதெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ம் சால மீனா? இதோ எறா. இது என்ன எறாமா? நண்டு. அம்மா, நண்டு எனக்கு செய்ய தெரியாதும்மா. செய்ய தெரியாது.
தெரியாதா?
செய்ய தெரியாது.
ஆயணும்.
அது இங்கே க்ளீன் பண்ணிட்டா கூட.
பண்ணி தருவாங்க.
எவ்வளோ, என்ன ரேட்டு எறா நண்டு?
நண்டு எவ்வளோ? 350.
இவன் என்ன பெரிய நண்டு. இந்த நண்டு என்ன ரேட்டு?
சரி, வா வா.
300. 300.
250. 250 வாங்குறியா?
அதெல்லாம் என்ன எறாமா?
அது அதேதான்.
எல்லாமே.
பெருசு வாங்கணுமா? ஒரு கிலோ.
நண்டு.
நண்டு எவ்வளோ? நண்டு.
நண்டு எவ்வளோண்ணா?
ரெண்டு 300 ரூபாய்.
கீழே ரெண்டு போயிடுச்சு. அண்ணா, 1.5 கிலோ 200ஆ சங்கரா. வறுத்த மீன் வாங்கிக்கலாமா? நானு
நடுவுல மட்டும்
சைடில் இருக்காது.
அப்படியா? மீனா.
வறு கவர் கவர். இது ஒன்றையா?
180.
அம்மா, ஏதோ 180ஆம்மா. இதாம்மா, இதா தெரியலையே எவ்வளோ? நீ வாங்கிக்கல.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் எறாவும் மீனும் வாங்கிட்டேன். க்ளீன் பண்ண கொடுத்துருக்கேன். பக்கத்தில் குழந்தைகளை பொம்மைங்களாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இவர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து மீன் கட் பண்ணுறாரு பாருங்கள். ஒரு வழியாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. மீன் மார்க்கெட்டு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.